வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நல்லா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குல நல்லா மாவாக இருக்கிற உருளைக்கிழங்கை பார்த்து வாங்கிக்கணும். மேலே இருக்கிற தோலை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை அப்படியே நம்ம குக்கரில் வச்சு நல்லா உதிர்த்தி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 முறை அலசிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். 3 விசில் விட்டுட்டு நல்லா விசில்லாம் போன பிறகு நம்ம திறந்து பார்த்தா உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொல கொலன்னு வெந்திருக்கு. அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வேறு ஒரு பிளேட்டில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா கொல கொலன்னு வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கணும். நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு 4 கருவேப்பிலை இலையை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதிலே போட்டுக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பூனில் போட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் கை போட்டு கலந்துக்கலாம். மாவு இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சு அதை 2 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா உருட்டி இது இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா திரட்டிக்கலாம். கொஞ்சமாக சப்பாத்தி கட்டியில் நெய் போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்க்க வராது. அப்படியே கொஞ்சம் கையில் லைட்டாக நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம கட்டையை போட்டு எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சோமா நல்லா சப்பாத்தி மாதிரி வந்துடும். சப்பாத்தி மாதிரி ரொம்ப தின்னாலாம் தேய்க்கக்கூடாது. ஓரளவுக்கு 2 சப்பாத்தி நம்ம வச்சு தேய்ச்சோமா எவ்வளோ திக்னஸ் இருக்குமோ அந்த திக்னஸ் வந்து தேய்ச்சிக்கணும். இப்போ அது அப்படியே வந்து நமக்கு என்ன ஷேப் தேவையோ அதே ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒன்று டைமண்ட் இல்லைன்னா அப்படியே நமக்கு என்ன ஷேப் தேவையோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்து இதை கட் பண்ணியிருக்கேன். அப்படியே திருப்பி போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரம் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இந்த திக்னஸ் இருக்கும். இப்போ அடுத்த ரெண்டு பார்ட்டாக பிரித்தோம். அடுத்தது இன்னொரு பார்ட்டில் வந்து நம்ம வந்து பிஸ்கெட் மாதிரி ஒன்று செஞ்சோம். அடுத்தது வந்து இது வந்து நம்ம குர்குரே மாதிரி செய்ய போகிறோம். அப்படியே நல்லா உருண்டை பிடிச்சி மாவு வந்து பிரிஞ்சு வரக்கூடாது. நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி சப்பாத்தி கட்டிலே விரலே வந்து நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், குர்குரே மாதிரி நல்லா மேடு பள்ளமாக அந்த ஷேப்பில் வரணும். அதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து திரட்டி வச்சுக்கலாம். உருண்டையெல்லாம் நான் உருண்டையாக போட்டேன், ஆனால் பார்த்தா அது வெடிக்குது. அந்த மாதிரி உருண்டையாக போட வேணாம். இதே மாதிரி ரெண்டு ஷேப்பில் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் போட்டு பார்த்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு அப்படியே பாருங்கள் மேலே வந்துச்சு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த மாதிரி போட்டால் தான் நல்லா உப்பி வரும். அப்படியே கொஞ்சமாக நம்ம வந்து ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 90% வெந்த பிறகு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது மறுபடியும் வந்து நம்ம இதை வந்து பொரிக்க போகிறோம். அடுத்தது வந்து நம்ம குர்குரே அந்த ஷேப்பில் இருக்கிற அந்த ஸ்நாக்கை வந்து நம்ம போட்டு பொரிச்சிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் ஒரு 90% நல்லா பொரிஞ்ச பிறகு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு நல்லா ஓரளவுக்கு ஆறிட்டுக்கும். மறுபடியும் ரெண்டாவது முறையும் எண்ணெயில் போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா பொரிச்சோமா இது நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். தீஞ்சியும் போகாது, கலரும் வந்து நல்லா ஒரே ஈவனாக வரும். நம்ம நிறைய அந்த டீ ஸ்டால்லாம் பார்த்துருப்போம். வடைலாம் செய்கிறப்ப அதே மாதிரி தான் பாதி வெந்துட்டு எடுத்து வச்சு மறுபடியும் ரெண்டாவது முறை போட்டு பொரித்து எடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தா கலர் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ அதே மெத்தட் தான் இப்போ நம்மளும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த ஸ்நாக் வந்து. இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டை கூட்டணுன்னா கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து இந்த ஸ்நாக்கில் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்துக்கலாம். கலந்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சாட் மசாலா எதில் சேர்த்து சாப்பிட்டாலும் அதனுடைய டேஸ்ட் இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு வச்சு ரெண்டு விதமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணுறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.